நீதிமன்றத்துக்கு போய் வளவளன்னு வழக்கு இழுக்குதுன்னு நீங்க நினைக்கிறீங்களா? அப்ப நீங்க ஆர்பிட்ரேஷன், மீடியேஷன், கன்சிலியேஷன் மாற்றுமுறை தீர்வு உங்களுக்கு இருக்கு. அது எந்த செக்ஷனுக்கு கீழே போடணும்னா section eighty nine of C P C இத பத்தி பேசுது. இது இல்லாம Arbitration and Conciliation Act nineteen ninety சிக்ஸ்ன்னு இருக்கு. சோ அந்த ஆக்ட்லயும் இந்த ஆர்பிட்ரேஷன் செட்டில்மெண்ட் எப்படி பண்ணலாம் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. நீங்க ஆர்பிட்ரேஷன் மூலியமா செட்டில்மெண்ட் பண்ணணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா பிசினஸ் பண்றவங்களோ, ட்ரேட் பண்றவங்களோ, இல்ல பினான்ஸ் கம்பெனி வச்சிருக்கிறவங்களோ கட்டாயம் ரெண்டு பார்ட்டியும் சேர்ந்து ஒரு ஆர்பிட்ரேஷன் அக்ரிமெண்ட் போடணும். அந்த ஆர்பிட்ரேஷன் அக்ரிமெண்ட்லயே அது நம்மளுடைய ரூல்ஸை ஃபாலோ பண்ணி வருமா இல்ல யூனிசிட்ரல் ரூல்ஸை ஃபாலோ பண்ணி வருமா அப்படிங்கறத அந்த அக்ரிமெண்ட்லயே மென்ஷன் பண்ணிக்கணும். யூனிசிட்ரல்னா என்ன அப்படின்னா United Nation Commission on International Trade Law. So இதை பேஸ் பண்ணி ஒரு ரூல்ஸ் இருக்கும், அதை ஃபாலோ பண்ணலாம். இல்ல அப்படின்னா அந்த பார்ட்டிஸே ஹேட் ஹாக் அப்படின்னு சொல்லுவாங்க, அவங்களே அவங்க இஷ்டத்துக்கு ஒரு ரூல்ஸ் அண்ட் ப்ரொசீஜர்ஸை ஃப்ரேம் பண்ணி அதன்படி அவங்க ஃபாலோ பண்ணலாம். ஆனா இது எல்லாமே கட்டாயமா ஆர்பிட்ரேஷன் அக்ரிமெண்ட்ல மென்ஷன் பண்ணியிருக்கணும். அடுத்து அது என்ன லாங்குவேஜ்ல இருக்கணும், எத்தனை நம்பர் ஆஃப் ஆர்பிட்ரேட்டர்ஸ் இருக்கணும், எந்த பிளேஸ்ல ஆர்பிட்ரேஷன் நடக்கணும், இது எல்லாமே அவங்க தீர்மானிச்சு முன்னாடியே அக்ரிமெண்ட்லயே எழுதி வச்சுக்கலாம். இப்போ இவங்களுக்குள்ள எந்த பிரச்சனை வந்தாலும் இந்த ஆர்பிட்ரேஷன் மூலியமா தீர்வு காணலாம்னு சொல்லியாச்சு. அப்ப அந்த பர்டிகுலர் ஆர்பிட்ரேட்டர் ஒரு அவார்ட் பாஸ் பண்ணுவாரு. அந்த அதாவது நம்ம தீர்ப்புன்னு சொல்றதா இங்க அவார்டுன்னு சொல்லுவாங்க. அந்த அவார்டுக்கு நம்ம அப்ஜெக்ஷன் தெரிவிக்க முடியுமானா செக்ஷன் தேர்ட்டி போருக்கு கீழே என்னென்ன காரணங்கள்லாம் சொல்லி அப்ஜெக்ஷன் கேட்கலாம். இந்த ஆர்பிட்ரேஷன் அக்ரிமெண்ட்டையே மீறி இந்த ஆர்பிட்ரல் அவார்டு பாஸ் ஆகப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லி பல காரணங்களை சொல்லி நீங்க அப்ஜெக்ஷன்ஸ் தெரிவிக்கலாம். இந்த அப்ஜெக்ஷன் தெரிவிச்சதுனால உங்களால அதை என்ஃபோர்ஸ் பண்ண முடியாதா, எக்ஸிக்யூட் பண்ணவே முடியாதா அப்படின்னு கேட்டோம்னா கிடையாது. இதை என்ஃபோர்ஸ் பண்றதுக்கோ எக்ஸிக்யூட் பண்றதுக்கோ section thirty six of Arbitration and Conciliation Act nineteen ninety six படி நீங்க நீதிமன்றத்திலே போட்டு ஒரு சிவில் சூட் மாதிரி அது ஆர்பிட்ரேஷன் ஒரிஜினல் பெட்டிஷன் ஃபைல் ஆகும். அதுல ஒரு ஆர்டர் வரும். அந்த ஆர்டர் என்னன்னா அது வந்து ஈக்குவல் டு டிகிரி அப்படின்னு சொல்றாங்க. கோர்ட்டோட டிகிரிக்கு ஈக்குவல். சோ நீங்க அதை கட்டாயமா செயல்படுத்தி ஆகணும்னு கேட்கக்கூடிய ஒரு பாயிண்ட். ஓகே, இந்த நைன்டி டேஸ்க்குள்ளார அந்த பார்ட்டிஸ்குள்ளார ஏதாவது ஒரு பாயிண்ட்ல ரெண்டு பேருமே சேர்ந்து இந்த ஆர்பிட்ரேட்டர் கொடுத்த ஜட்மெண்ட் சரியில்லை, நம்ம வந்து அப்பீல் போலாம்னு நினைச்சாங்கன்னா செக்ஷன் தேர்ட்டி செவன் கீழே அப்பீலும் போகலாம். எத்தனை நாளுக்குள்ளார அந்த ஆர்பிட்ரேஷன் ஒரிஜினல் பெட்டிஷனை போடணும்னா நம்மளுக்கு மொத்தமே நைன்டி டேஸ் தான் டைம் கொடுத்துருக்காங்க. அதுக்குள்ளார நீங்க போட்டுறணும்.